Jothiyeh Enthan Thunaiyeh Aruloliyeh பாதியே எங்கும் பரந்தவளே சாம்பவியே. கட்டிப்பிடித்துன் கடலடியை முத்தமிட மட்டி மன மக்களுக்கு வசமகலடி சாம்பவியே. படித்தபடி நடக்க பழகாத பாதகரை அடித்து திருத்தி உனக்கழாக்கு சாம்பவியே. பொருளை விரும்பி புவிதனிலெல்லாம் அலைந்தும் அருளை மறந்தோர் அறிவிலிகள் சாம்பவியே. துவராடை கட்டி துளபமணி பூண்டவரை அவமானம் செய்தவர்கள் அசடரடி சாம்பவியே. ஆத்தால் மனோன்மணியே அம்பிகையே உன்பதத்தை பார்த்திருந்த பேர்க்கு பவமகளும் சாம்பவியே. கங்குகரையற்ற கருணை வெள்ளமாகவே நீ எங்கும் உயிர் மயமாயிருக்குகின்றாய் சாம்பவியே. இந்த உடல் உலகம் எவர்க்கும் நிலை இல்லையடி சொந்தமம்மா உந்தனுக்கு சொகுசேனம் சாம்பவியே. கண்ணை சிமிட்டாதும் காரணத்தை கண்டிருக்க விண்ணுலகில் உன்னருளும் வேண்டுமம்மா சாம்பவியே. பச்சமுடன் முன்பதத்தை பணிந்திடும் பாலகற்கு அச்சமென்பதங்கு அணுவும் இல்லை சாம்பவியே. கற்பமதை உண்டு களிப்படையும் பேர்களை நீ விற்பனர்களாக்கி விளங்க வைப்பாய் சாம்பவியே.
சைவ சமயமதை தான் அழுவ விட்டதினால் தெய்வீக சக்தி இன்னும் தெளியலடி சாம்பவியே. பார்க்கும் திசைதோறும் பறந்து நிறைந்தருவாய் யாருக்கும் தெரியாமல் ஆடுகின்றாய் சாம்பவியே. ஞான வெளி திறந்தும் நாட்டியத்தை பார்ப்பவர்க்கு தேனருவி யாரு பாயுமம்மா சாம்பவியே. சத்தீக உரி உந்தன் சன்னதி இன்னதென புத்தி இல்ல மக்களுக்கு போதிப்பாய் சாம்பவியே. வயிர் வளர்க்க மார்க்கம் அறியாத மானிடர்கள் உயிர் வதைக்க என்ன உரிமை உண்டு சாம்பவியே. கற்றறிந்தோர் செய்கின்ற குற்றம் கணக்கில்லையம்மா பெற்றவளே நீதான் பொறுத்தருள் செய் சாம்பவியே. உலக நிலைமைதனில் உனதருளை காணாமல் கலக நிலையில் மக்கள் கலங்குகிறார் சாம்பவியே. பேசுவது வேதாந்தம் பூசுவது வெந்நீர் காசுவனம் தேடும் இவர் கய கசடரம்மா சாம்பவியே. குறும்புத்தனங்கள் செய்யும் குடிகேடரை உலகில் துரும்பாய் மதிப்பேனும் துணை தழுவி சாம்பவியே. பணந்தேடி பொய்யான பாருலகை ஆழ்வதிலும் குணம் இருந்தால் போதுமடி குயிலேனம் சாம்பவியே. அசத்தியம் மேலோங்கி சத்தியம் தாழ்வுற்றதினால் வசத்தில் உலகில் இன்னும் வரலையம்மா சாம்பவியே. காடுமலை ஏறி கடுந்தவங்கள் செய்தாலும் வீடு பெற உன் அருளே வேண்டும் அம்மா சாம்பவியே. பக்கபலம் இல்லாத மக்களுக்கு என்னாலும் தக்கதுணை இருப்பாய் தாயே நீ சாம்பவியே. எத்தனையோ பிறவி பிறந்திருந்து பூவுலகில் செத்து மடிவதல்லால் செயமறியார் சாம்பவியே. தள்ளாடி கோளூன்றி தரணியில் வாழாது பல்லாண்டு உன் அருளில் பதிந்திடச் செய் சாம்பவியே. மாண்டு மடிந்த பின்பு மண்ணாகும் இச்சடலம் உண்டெடுத்த காரணமென் கூறுமம்மா சாம்பவியே. மட்டி மனம் மக்களுக்கு மார்க்கம் உரைத்தாலும் எட்டி கனி போல் இருக்குதம்மா சாம்பவியே. முத்தே முழுவயிர பச்சை மரகத பவள வித்தே உலக ஒளி அறிவே சாம்பவியே. ஆசுகவி பாடி அருதேர்ந்த மாமுனிகள் தூசு பெற மாட்டேன் துணையேனம் சாம்பவியே. கூரை வீடேறி குதித்து திருடின என் பேரை இங்கு சொன்னால் பெருமை இல்லை சாம்பவியே. குடியன் வெறியன் குலை புரிந்த சண்டாளன் தடியன் எனச் சொல்லி என்னை தள்ளாதே சாம்பவியே. அருவ உலகில் உந்தன் அதிசயத்தை காண நல்ல பருவமதில் உன்னடி பற்றினேன் சாம்பவியே. இந்நூலை கற்போர் இதமகிழ கேட்போர் புண்ணியராய்வின் உலகில் வாழ்வர் அம்மா சாம்பவியே.